இன்னைக்கு நாம ஒரு கொஞ்சம் ஆழமான ஆனா நிச்சயமா எல்லாரையும் யோசிக்க வைக்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா.
நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மூலக்கட்டுரை நம்ம கிட்ட இருக்கு. அது வந்து கி. வீரமணி அவர்கள் விடுதலை பத்திரிகையில ஒரு கேள்வி கேட்டிருக்கார்.
ஆமா, 10/7/2000 அன்னைக்கு.
அதேதான். அந்த கேள்வி என்னன்னா, நரகம்ங்கிற விஷயம் எல்லாருக்கும் பொதுவானதா, இல்ல இந்துக்களுக்கு தனி நரகம், முஸ்லிம்களுக்கு தனி, கிறிஸ்துவர்களுக்கு தனி அப்படின்னு தனித்தனியா இருக்கா? இதான் அவரோட கேள்வி. கேட்ட உடனே நமக்கு தோணும் இல்லையா, ஆமா இப்படி நாம யோசிச்சது இல்லையேன்னு. நாம இன்னைக்கு கையில எடுத்திருக்கிற இந்த கட்டுரை இந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்ல முயற்சி பண்ணுது. குறிப்பா இஸ்லாம், பௌத்தம், கிறிஸ்தவம் இந்த மதங்கள் என்ன சொல்றாங்கன்னு பாக்குது.
ஆமா, பார்க்கலாம்.
வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போம்.
நிச்சயமா. இத வந்து வெறும் மத நம்பிக்கை சார்ந்த விஷயம்னு மட்டும் பார்க்காம, மரணத்துக்கு அப்புறம் என்ன, நீதி, தண்டனை, இந்த மாதிரியான அடிப்படையான கேள்விகளை மனுஷங்க எப்படி அணுகியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு இது.
சரிதான்.
நாம பார்க்க போற இந்த கட்டுரை இந்த மூணு மதங்களோட புனித நூல்கள், அப்புறம் அதுக்கான விளக்கங்கள் அடிப்படையில நரகம் பத்தின அவங்கவங்க கருத்துக்களை அலசுது.
அப்போ ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனியா இருக்கா இல்லையா? அதை தான் நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, ஒவ்வொரு மதமும் எப்படி பாக்குது, எதுக்கெல்லாம் நரகம்னு சொல்றாங்கன்னு பாக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒப்பீட்டு பார்வை கிடைக்கும்.
சரி, அப்ப முதல்ல வீரமணி கேட்ட அந்த கேள்விக்கு நேரடியா கட்டுரை என்ன பதில் சொல்லுது? தனித்தனி நரகம் உண்டா?
ஆமா, கட்டளையோட ஆரம்பத்திலேயே ரொம்ப நேரடியா பதில் இருக்கு. ஆம், ஒவ்வொரு மதத்தவருக்கும் தனித்தனியாகவே ஸ்வர்க்கம் நரகம் உள்ளது. அவரவர் வேத புத்தகத்தில் இது தெளிவாக கூறப்பட்டுள்ளது அப்படின்னு கட்டுரை சொல்லுது.
ஓ, அப்ப ரொம்ப தெளிவா ஆமா தனித்தனிதான்னு சொல்லுது.
ஆமா, கட்டுரையின் முக்கிய வாதம் என்னன்னா, ஆமா, ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனி நரகம் உண்டுங்கிறது தான்.
புரியுது. அப்போ வரிசையா பார்க்கலாம். முதல்ல இஸ்லாமிய பார்வைக்கு வருவோம். கட்டுரை வந்து ஈவே ராமசாமி இஸ்லாத்தை பத்தி உயர்வா பேசுனதா ஒரு மேற்கோள் காட்டுதே.
ஆமா, குடியரசு பத்திரிகையில 24/8/1930ல வந்ததா ஒரு குறிப்பு இருக்கு. அதுல ஈவேரா வந்து புதிய கொள்கைகளை திரு நபி அவர்களிடம்தான் கடன் வாங்கியாக வேண்டும் அப்படின்னு சொன்னதா கட்டுரை சொல்லுது. அப்படி ஒருவேளை அவர் பாராட்டினதா கட்டுரை சொல்ற அந்த இஸ்லாம் மதம் நரகம் பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கட்டுரை ஹதீஸ்களை ஆதாரமா காட்டுது.
ஹதீஸ்னா நபிகள் நாயகத்தோட போதனைகள், வழிகாட்டுதல்கள், சரிதானே?
அதேதான். நபிகள் நாயகத்தோட பொன்மொழிகள், செயல்கள் அந்த ஹதீஸ்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கட்டுரை விளக்குது.
சரி, என்னென்ன ஹதீஸ் பத்தி பேசுது?
முதல்ல புகாரி நூல்ல வர்ற ஒரு ஹதீஸ் எண் 81.6449, இம்ரான் இப்னு ஹுசைன் அறிவிச்சதா கட்டுரை சொல்லுது. இதுல என்னன்னா, நபிகள் நாயகம் அவரோட விண்ணுலக பயணம், அதாவது மிஃப்ராஜ்னு சொல்லுவாங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த பயணத்தின் போது சொர்க்கத்தை எட்டி பார்த்தப்ப அங்க இருந்தவங்கள பெரும்பாலோர் ஏழைகளாகவும், அதே மாதிரி நரகத்தை எட்டி பார்த்தப்ப அங்க இருந்தவங்கள பெரும்பான்மையினர் பெண்களாகவும் இருந்ததா கண்டதா சொன்னதா கட்டுரை குறிப்பிடுது.
நரகத்துல பெண்கள் அதிகம் சொல்றதுக்கு அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லப்பட்டிருக்கா? கட்டுரை அதிகம் விளக்குதா?
ஆமா, அதுக்கும் புகாரில வர்ற இன்னொரு ஹதீஸை கட்டுரை மேற்கோள் காட்டுது. இது 1.2 இப்னு அப்பாஸ் அறிவிச்சது.
சரி.
இதுல பெண்கள் ஏன் நரகத்துல அதிகம் இருக்காங்கன்னா, அவங்க கணவன்மார்கிட்ட நன்றி இல்லாம நடந்துக்கிறது, அப்புறம் அவங்க செஞ்ச உதவிகளை மதிக்காம நிராகரிக்கிறது, இதனாலதான்னு நபிகள் நாயகம் சொன்னதா அந்த ஹதீஸ்ல இருக்குன்னு கட்டுரை சொல்லுது.
அப்படியா?
ஆமா, இன்னும் விளக்கமா சொல்லணும்னா, ஒரு கணவன் தான் மனைவிக்கே வாழ்க்கை பூரா நல்லது செஞ்சுக்கிட்டே இருந்து எப்பவாவது அவளுக்கு பிடிக்காத ஒண்ணு நடந்துட்டா போதும், உடனே உங்ககிட்ட இருந்து ஒரு நாளும் நான் நல்லதே பார்த்ததில்லைன்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உதாரணத்தையும் நபிகள் சொன்னதா கட்டுரை சொல்லுது.
ஓ, இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. வேற ஏதாவது குறிப்பிட்ட தண்டனைகளை பத்தி ஹதீஸ் மேற்கோள் இருக்கா?
இன்னொன்னு இருக்கு, ஆனா இதுக்கு மூலம் எதுன்னு கட்டுரையில குறிப்பிடல.
சரி, என்ன சொல்லுது?
அது என்ன சொல்லுதுன்னா, வேறொரு ஆண் மூலமா பிறந்த குழந்தைய தன் கணவர் மூலமா தான் பிறந்ததுன்னு சொல்ற பெண்கள் இருப்பாங்க இல்லையா?
ஆமா.
அவங்க மறுமையில அவங்க மார்பகங்களாலேயே கட்டப்பட்டு தொங்கவிடப்பட்டு தண்டிக்கப்படுவாங்கன்னு நபிகள் நாயகம் பார்த்ததா ஒரு ஹதீஸ் சொல்றதா கட்டுரை குறிப்பிடுது.
ஓ, ரொம்ப குறிப்பிட்ட தண்டனையா இருக்கு.
ஆமா. ஆக இந்த கட்டுரையின் படி பார்த்தா இஸ்லாமிய பார்வையில ஜஹன்னம்னு சொல்ற அந்த நரகம்ங்கிறது ரொம்ப தெளிவா வரையறுக்கப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட பாவங்களுக்கு குறிப்பிட்ட தண்டனைகள்னு விளக்கங்கள் இருக்குன்னு கட்டுரையை எடுத்து வைக்குது.
சரி, அப்போ இஸ்லாம் பத்தி ஓரளவுக்கு புரிஞ்சுது. அடுத்ததா பௌத்த மதத்துக்கு போவோம். ஈவீரா பௌத்தத்தை பகுத்தறிவு மதம்னு பாராட்டினதா இந்த கட்டுரையே சொல்லுதே.
ஆமா, அப்படி ஒரு குறிப்பு இருக்கு.
அந்த பௌத்தம் நரகம் பத்தி என்ன சொல்லுது?
கட்டுரை பௌத்த நூலான தம்மபதத்துல வர்ற ஒரு பகுதியை காட்டுது. நிறைய வர்க்கம் நரகம் 309 310ன்னு.
நிறைய வர்க்கம்னா நரகம் பத்தின பகுதியா?
ஆமா, அதுல என்ன சொல்லுதுன்னா, பிறன் மனைவியிடத்து சோரம் போகிறவன், அதாவது அடுத்தவர் மனைவியுடன் தவறான உறவு வச்சுக்கிறவன், அவனுக்கு 4 தீமைகள் வரும்னு சொல்லுது.
சரி,
ஒன்னு பாவம், ரெண்டாவது அமைதியான தூக்கம் இருக்காது, மூணாவது ஊர்ல பழிச்சொல் வரும், நாலாவது நரகம் கிடைக்கும்.
ஓஹோ,
அப்படின்னு பௌத்தம் சொல்றதா கட்டுரை விளக்குது.
இதுலயும் ஈவேராவோட ஒரு கருத்தை கட்டுரை ஒப்பிட்டு பேசுது.
ஆமா, இது கட்டுரையாளர் செய்யற ஒரு ஒப்பீடு, சுவாரஸ்யமானது. விடுதலை பத்திரிகையில 11/10/48ல ஈவேரா எழுதுனதா ஒரு மேற்கோள்.
என்ன சொல்லுது அது?
அதுல ஒருவனுடைய மனைவியை அபகரிக்க நினைப்பது எப்படி திருட்டாகும்? அவளை அனுபவிக்க மனத்தாலும் நினைக்க கூடாதாம். என்னே அடிமைத்தனம் அப்படின்னு ஈவேரா கேட்டதா கட்டுரை மேற்கோள் காட்டுது.
ஆனா பௌத்தப்படி?
ஆனா பௌத்த மதப்படி அடுத்தவர் மனைவியை விரும்புறது மனசால நினைக்கிறது கூட தப்பு, அது நரகத்துக்கு கொண்டு போகும் செயல்னு கட்டுரை சுட்டி காட்டுது.
அப்போ ஈவராமோட கருத்துக்கும் பௌத்த கருத்துக்கும் ஒரு முரண்பாடு இருக்குன்னு கட்டுரை காட்டுது.
ஆமா, அப்படி ஒரு முரண்பாட்டை முன்வைக்குது.
சரி, பௌத்தத்துல நரகம்னா எப்படி? இஸ்லாம்ல ஜஹன்னம்னு சொன்ன மாதிரி இங்க எப்படி விவரிக்கிறாங்க?
பௌத்தத்துல நரகங்கள் பல வகைப்படும்னு, அதோட தண்டனை காலம் அது கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப நீளமானதுன்னு கட்டுரை விளக்குது.
அப்படியா? பல வகைகளா?
ஆமா, பல நிலைகள், பல வகைகள். இதுக்கு உதாரணமா புத்தர் சொன்னதா ஒரு கதையையும் கட்டுரை சொல்லுது.
கதைனா கேட்கலாமே.
கொஹாலியர்னு ஒரு பிக்கு இருந்தாராம். அவர் புத்தரோட ரெண்டு முக்கிய சீடர்களான சாரிபுத்திரர், மோகலானார் மேல ரொம்ப வெறுப்பும் பொறாமையும் கொண்டிருந்தாராம்.
சரி.
அவர் இறந்த பிறகு பதும நரகம் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட நரகத்துக்கு போனதா புத்தரே சொன்னதா கட்டுரை குறிப்பிடுது.
பதும நரகமா? அப்படின்னா பதும நரகத்தோட தண்டனை காலம் ரொம்ப நீளம்னு சொன்னீங்களே, எவ்ளோ நீளம்?
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு மாதிரி மலைக்க வைக்கிற விஷயம். புத்தர் அதை விளக்குனதா கட்டுரை சொல்ற அந்த உவமையே பிரம்மாண்டமா இருக்கு.
சொல்லுங்க, கேட்கலாம்.
ஒரு பிக்கு புத்தர் கிட்ட கேட்டப்போ புத்தர் சொன்னாரா, ஒரு பெரிய கோசல நாட்டு மாட்டு வண்டி நிறைய, அதாவது 20 படி எள்ளு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, ஒரு வண்டி நிறைய எள்ளு.
ஒரு ஆள் ஒவ்வொரு 100 வருஷத்துக்கும் ஒரு தடவை வந்து அதுல இருந்து ஒரே ஒரு எள்ளு மட்டும் எடுத்துட்டு போறான்னு வச்சுக்குவோம்.
100 வருஷத்துக்கு ஒரு எள்ளா?
ஆமா, இப்படி செஞ்சா கூட அந்த வண்டியில இருக்கிற மொத்த எள்ளும் ஒரு காலத்துல தீர்ந்து போயிடும். ஆனா அந்த பதும நரகத்துல வாழ வேண்டிய கால அளவு மட்டும் தீராது அப்படின்னு புத்தர் சொன்னதா கட்டுரை சொல்லுது.
ஆனா அடேங்கப்பா, இது நம்பவே முடியலையே. 100 வருஷத்துக்கு ஒரு எள்ளு தீர்ந்தாலும் நரக காலம் தீராதா?
ஆமா, அந்த அளவுக்கு நீண்ட காலம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, பௌத்தத்துல நரகங்களோட ஒரு வரிசையே இருக்குன்னு கட்டுரை சொல்லுது.
வரிசையாவே இருக்கா?
ஆமா, ஆபுதா, நிராபுதா, அபாபா, அத்தாத்தா, அஹாஹா, குமுதா, சோகாந்திகா, உபாலாகா, புண்டரிகா, கடைசியா பதுமன்னு பேரை கொண்ட பல நரகங்கள்.
ஓ,
இதுல ஒவ்வொரு நரகத்தோட ஆயுட்காலமும் அதுக்கு முன்னாடி இருக்கிற நரகத்தோட ஆயுட்காலத்தை விட 20 மடங்கு அதிகம்னு சொல்லப்படுது.
20 மடங்கா? ஒன்னை விட ஒண்ணு.
ஆமா, அந்த வரிசையில 10வதா கடைசியா வர்றதுதான் இந்த பதும நரகம். ரொம்ப கடுமையானது. கொகாலியர் அங்க போனதா சொல்றாங்க.
அப்போ பௌத்தத்தை பொறுத்த வரைக்கும் நரகம், அதாவது நிரயம்ங்கிறது ரொம்பவே விரிவான ஒரு விஷயம். பல நிலைகள், நினைச்சு பார்க்க முடியாத தண்டனை காலம், அதுவும் செஞ்ச செயல்களுக்கு ஏற்ப மாறுபடும்னு.
ஆமா, அப்படிதான் கட்டுரை மூலமா தெரிய வருது. கர்ம வினை பயன்கள் ரொம்ப தீவிரமா பேசப்படுது.
சரி, இஸ்லாம் பௌத்தம் பார்த்தாச்சு. இப்ப கடைசியா கிறிஸ்துவ பார்வைக்கு வருவோம்.
கட்டுரையில ஒரு சின்ன குறிப்பு வருதே, வீரமணி வந்து கிறிஸ்தவ மதபோதகர் எஸ்ரா சற்குணம் கிட்ட நன்கொடை வாங்கினப்போ கூட நரகம் பத்தி கேட்டிருக்கலாமேன்னு.
ஆமா, அப்படி ஒரு வரி வருது. அது ஒரு பக்கத்துல இருக்கட்டும். கிறிஸ்தவ நரகம் பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, கிறிஸ்தவத்துல நரகம் இருக்கா இல்லையாங்கிறதுல ரெண்டு விதமான கருத்துகள் இருக்குன்னு கட்டுரை முதல்ல சொல்லுது.
சொல்லுங்க.
சிலர் இல்லைங்கிறாங்க, சிலர் உண்டுங்கிறாங்க.
ஓ, ரெண்டு கருத்து இருக்கா?
ஆமா. ஆனா பரலோகம், அதாவது ஹெவன் இருக்கிறதுனால நரகமும் நிச்சயமா இருக்கணும் அப்படிங்கிற வாதத்தை ஏத்துக்கிட்டு கிறிஸ்தவத்துல நரகம் உண்டுன்னு சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னு இந்த கட்டுரை விளக்குது.
சரி, அவங்க பார்வையில நரகம்னா என்ன? யார் அங்க போவாங்க?
மத போதகர்கள் சொல்றதா கட்டுரை குறிப்பிடுது. நீங்க கிறிஸ்துவ உங்க மீட்பரா ஏத்துக்கணும், அப்படி ஏத்துக்கலன்னா உங்க பாவங்களுக்காக நீங்க தண்டிக்கப்படுவீங்க.
என்ன தண்டனை?
இறந்ததும் எரிஞ்சுகிட்டே இருக்கிற அக்னியில நித்தியத்துக்கும் சித்திரவதை அனுபவிக்க நரகத்துக்கு போக நேரிடும் அப்படின்னு அவங்க எச்சரிக்கிறதா கட்டுரை சொல்லுது.
ஓஹோ, யார் யார் போவாங்கன்னு ஏதாவது குறிப்பிட்டு சொல்றாங்களா?
விக்கிரக ஆராதனை செய்யறவங்க, அதாவது உருவ வழிபாடு செய்யறவங்க, அப்புறம் சாத்தான வணங்குறவங்க, இவங்கெல்லாம் நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லப்படுறதா கட்டுரை எழுதுது.
சரி. இதுல கடவுளோட குணத்தை பத்தியும் கட்டுரை பேசுதே.
ஆமா, கடவுள் ஏன் நரகத்தை உண்டாக்குனார், இல்லனா எப்படி தண்டனை கொடுப்பார்னு விளக்க முயற்சிக்குது. இதுக்கு ஆதாரமா பைபிள்ல இருந்து ஆதியாகமம் 3:16 வசனத்தை காட்டுது.
அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
அதுல வந்து தேவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன கனியை ஏவாள் சாப்பிட்டதால ஸ்திரீய, அதாவது பெண்ணை பார்த்து கடவுள், நீ கர்ப்பவதியா இருக்கும்போது உன் வேதனைய ரொம்ப அதிகமாக்குவேன், வேதனையோட பிள்ளை பெறுவாய் அப்படின்னு சொன்னதை சுட்டி காட்டுது.
பிரசவ வேதனைய எப்படி நரகத்தோட தொடர்பு படுத்துதே? இந்த கட்டுரை இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, புரியலையே.
ஆமா, இது கட்டுரை ஆசிரியரோட ஒரு விதமான விளக்கம். அவரோட வாதம் என்னன்னா, பிரசவ வலிங்கிறது ஒரு பெண் வந்து கிட்டத்தட்ட மரணத்தோட போராடுற மாதிரி ஒரு பயங்கரமான வேதனை. அது ஒரு மறுபிறவி மாதிரி.
சரி.
அந்த கடுமையான வேதனைய தேவனே அதிகமாக்குவேன்னு சொன்னதால இதுவே ஒரு வகையில உயிரோட வாழும்போதே அனுபவிக்கிற நரகத்துக்கு சமமான தண்டனை அப்படின்னு கட்டுரை வாதிடுது.
ஓ, அப்படி ஒரு கோணத்துல பாக்குதா?
ஆமா, அதாவது தன்னை ஏத்துக்காதவங்களுக்கும் தன் கட்டளைய மீறுறவங்களுக்கும் கடவுள் இந்த மாதிரியான கடுமையான தண்டனைகளை பூலோகத்திலையும் கொடுப்பார், பரலோகத்திலையும் நரகம் இருக்குங்கிறது தான் இந்த கட்டுரையின் பார்வையில கிறிஸ்தவ நிலைப்பாடு.
ஆஹா, கிறிஸ்தவத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை அப்புறம் கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அதை மீறினா நரக தண்டனை உண்டுங்கிற கருத்து இருக்குன்னு இந்த கட்டுரை சொல்ல வருது.
ஆமா, சுருக்கமா சொன்னா நாம இதுவரைக்கும் பார்த்த வரைக்கும் இந்த மூல கட்டுரை என்ன பண்ணுதுன்னா, இஸ்லாம், பௌத்தம், கிறிஸ்துவம்னு இந்த மூணு மதங்களோட நூல்கள், விளக்கங்கள் இதையெல்லாம் ஆதாரமா காட்டி ஒவ்வொன்னுலயும் தனித்தனியான அவங்கவங்களுக்குரிய நரக கோட்பாடுகள் இருக்குன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
இந்த கோட்பாடுகள் எல்லாமே அந்தந்த மதத்தோட குறிப்பிட்ட நம்பிக்கைகள், அப்புறம் என்னென்ன செயல்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுதோ அதோட நேரடியா தொடர்பு படுத்தப்பட்டிருக்குன்னு விவரிக்குது.
அப்போ கி. வீரமணி ஆரம்பத்துல கேட்ட அந்த கேள்விக்கு, அதாவது இந்து நரகம், முஸ்லிம் நரகம், கிறிஸ்துவ நரகம்னு தனித்தனியா இருக்கா? இந்த கட்டுரை சொல்ற தெளிவான பதில்.
பதில் என்னன்னா, ஆமா இருக்கு, அந்தந்த மத நூல்களிலேயே அதுக்கான விளக்கங்கள் ரொம்ப தெளிவா இருக்கு அப்படிங்கிறது தான்.
சரிதான்.
கடைசியா கட்டுரை ஒரு வரியோட முடியுது. வீரமணிக்கு இத வாழைப்பழத்தை உறுத்து வாயில் ஊட்டுவது போல விளக்கிட்டோன்னு கொஞ்சம் நக்கலா சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த வரியை நானும் கவனிச்சேன். சரி, இன்னைக்கு நாம வெவ்வேறு மதங்கள் நரகங்கிற ஒரு கருத்தை எப்படி அணுகுறாங்கன்னு நீங்க கொடுத்த மூலக்கட்டுரையோட உதவியோட ரொம்ப விரிவாவே பார்த்தோம்.
ஆமா.
இஸ்லாம்ல இறை நம்பிக்கை அப்புறம் தனிமனித நடத்தை முக்கியமா இருக்கு. பௌத்தத்துல பார்த்தா கர்மா, அதாவது நாம செய்யற செயல்களோட நீண்டகால விளைவுகள் ரொம்ப அழுத்தமா சொல்லப்படுது. கிறிஸ்தவத்துல மீட்பு, கடவுள் மேல உள்ள நம்பிக்கை, இதெல்லாம் எப்படி நரகத்தோட தொடர்பு படுத்தப்படுதுன்னு ஓரளவு புரிஞ்சுக்க முடிஞ்சது.
நிச்சயமா. இந்த வெவ்வேறு விளக்கங்கள் ரொம்ப சுவாரஸ்யமானவ. இது என்ன காட்டுதுன்னா, நீதினா என்ன, தப்பு செஞ்சா அதுக்கு பொறுப்பேத்துக்கணுங்கிற எண்ணம், மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், இந்த மாதிரியான ரொம்ப ஆழமான கேள்விகளை மனித சமூகம் காலங்காலமா எப்படி யோசிச்சிருக்கு, அதுக்கு எப்படி பதில்களை தேடி இருக்குன்னு இது காட்டுது.
ஆமா, உண்மைதான்.
இது வெறும் பயமுறுத்துற தண்டனை பற்றிய விஷயம் மட்டும் இல்ல, வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, எப்படி ஒழுக்கமா வாழணும், இந்த உலகத்துல நீதின்னு ஒண்ணு இருக்கா இல்லையாங்கிற மனுஷனோட அடிப்படையான தேடல்களையும் இது ஒரு வகையில பிரதிபலிக்குது.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில நீங்க கேட்கிற உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த மதங்கள் எல்லாம் ஏன் இவ்வளவு விளக்கமா, சில சமயம் ரொம்பவே பயங்கரமான முறையில மரணத்துக்கு பின்னால வர்றதா சொல்ற துன்பங்களையும் தண்டனைகளையும் விவரிக்கணும்? இதுக்கு பின்னால ஏதாவது ஒரு உளவியல் ரீதியான காரணமோ இல்ல சமூக தேவையோ இருக்குமா?
நல்ல கேள்வி.
ஒருவேளை மனிதர்கள் தாங்கள் செய்யற செயல்களோட நீண்டகால விளைவுகளை பத்தி யோசிக்க வைக்கவும், ஒரு சமூக ஒழுங்க நிலைநிறுத்தவும், தனிமனித ஒழுக்கத்தை வலியுறுத்தவும் இது ஒரு கருவியா பயன்பட்டிருக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.